தப்பி தவறி கழுத்தில் ஒரு நரம்புல ஓட்டாச்சு என்ன கத்திரிக்கோள்.
அதான் ஃப்ரீயாக இருக்கிறேன். படிக்க வந்த மருந்து குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அதை குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனம், நான் என்ன செய்வேன்? அதை குடிக்கின்றேன். அது ஃபோனில் அந்த மெப்பா இதை பார்த்தா பட்டுவான்.
மெப்பா மெப்பா இதால போகணும் வாகனம்.
ம் என்ன மாதிரி போகணும், இந்த வழிக்குள்ள இறங்கணும்ன்ட்டு. பிரடி பிரடி இந்த நரம்புகள் எல்லாம் வந்து ரத்தோட்டங்கள்.
உண்மை அதுக்கு தானே இது.
ஓ பின் பிரடி பக்கம் போட்டு
ஸ்கூல்ல வந்து என்னென்னா எக்ஸாம் தொடங்கினபடியா எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சிடும். அதோடைய எட்டு மணிக்கு தான் எக்ஸாம் ஸ்டார்ட். ஆனால் வழமையான நேரம் ஏழரைக்கு தான்.
இது போல் நான் ஒரு போதும் அழுதவரல்ல, இந்த குழுசைய பார்த்து நானும் ஏங்கினதில்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை இப்போ நேரம் வந்து சரியாக ஏழு மணி. அதாவது வந்து இப்போ நான் உங்களை அதாச்சும் வந்து ஸ்கூலுக்கு மோனிகா ஹம்சியாக்களை கூட்டிக் கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்படியே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம மருந்து எடுத்தது தெரியும். ரெண்டு நாளாக இன்னும் வந்து எல்லாருமே கேட்டிருந்தவங்க, தம்பி எப்படி மருந்து ஓகே ஓகேன்னு சொல்லி என்ன சொன்னால், நான் கிட்டத்தட்ட இந்த அல்சர் வருத்தம் எனக்கு இருக்குன்னு சொல்லி கனகாலமாக சொல்லியிருக்கிறேன். உடனடியாக என்ன வந்து கேட்டிருந்தாங்க, இது ஓகே ஆண்டது மாதிரி. அப்போ ரெண்டே நாள் ரெண்டாம் நாள் அந்த மருந்து போடுறேன். அப்போ ரெண்டாம் நாள் மருந்து போடும்பொழுது நான் முதல் நாள் மருந்து போட்டதுலேருந்து எனக்கு வெளி அளவில் நித்திரை நித்திரை ஓகே, அடிக்கடி யூரின் கொழுப்பிக்கொண்டே இருக்கும். அப்படி ஒரு இதாக இருக்கும், ஒழும்பும் ஒழுப்பி எழுப்பி போயிட்டு போயிட்டு வெளியில் போயிட்டு வர்றது. உடம்பு சுற்றியான ஹீட் ஹீட் தன்மை கூடித்தான் குறையிற மாதிரி அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ விடிய காலங்களுக்கு வந்து அந்த சாப்பாட்டுக்கு முன்னுக்கு குடிக்க சொல்லியும் ஒரு மருந்து தந்திருக்கிறார். இந்த இது ஒரு பவுடர். அது மாதிரி இதுலேயும் வந்து வெறும் வயிற்றுல ரெண்டு குளிசை போட சொல்லி ஏதாச்சும் சாப்பிட்டு தான் போடணும். இப்போ நான் வெறும் வயிற்றுலேயே போட போகிறேன் ரெண்டு குளிசை. பாருங்க, இந்த அது இதுக்கு வந்து முதலாவது என்ன செய்வோம்டா, ஆ வெறும் வயிறு என்று சொல்ல முன்னமே நான் வந்து என்னென்னு சொன்னது, வெந்தயம் வந்து சுடுதண்ணியில் ஊற வைக்க சொன்னவர். ஊற வச்சுட்டா அதை அப்படியே விழுங்க சொன்னவர். இங்கே பாருங்க, வெந்தயம் வந்து வச்சிருக்கிறேன். இந்த வெந்தயத்தை வந்து வெறும் வயிற்றுல அவ்வளோ தண்ணியையும் குடிச்சு வெந்தயத்தையும் விழுங்க சொல்லியிருந்தேன். அதையும் அவர்கிட்ட சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே இதை வந்து நான் செய்கிறதாக இருக்கிறேன். மற்றது வந்து இன்றைய நாள் என்ன வேலை செய்ய போகிறோம்ன்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இந்த இந்த மருந்து குடிக்கவே இல்லாமல் கிடக்கு, உயிர் போகுது. ஆனால் என்ன செய்யறது, குடிக்க ஏன்டா இது குடித்தா மூன்று நாளாகவும் வாயில் உள்ள கச்சல் எடு வர்றதுக்கு அவ்வளோ ஒரு பலியாக இருக்குது அந்த மருந்துன்ற தன்மை. இந்தா இதை பாருங்க, இது வந்து வெந்தயம். இப்போ இந்த வெந்தய தண்ணியும் விட்டு மோனிகா தான் இதை ஊற போட்டு வச்சு விட்டா சுடுதண்ணிக்கல. என்ன மோனிகா?
வெறும் வயிற்றுல இதில் குடிக்கிறன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் என்ன செய்யறது? ஐயோ, இது கூடி தண்ணியும் வெந்தயமும் இந்த பவுடர் ஆக மோசம். என்ன செய்யறது? ஓகே, நீ பவுடர் பாருங்க. இதில் வந்து ஒரு இது சுடு தண்ணியில் தான். இது ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் மாதிரி போகுது. இப்போ போட்டு ம் ஒரு அரை தேக்கரண்டி எடுத்து இதுக்கு போட்டுட்டு சுடு தண்ணியில் என்ன செய்கிறது? இதெல்லாம் கவனிச்சா தான் நாங்களும் வாழலாம். ஆனால் ரெண்டு மூணு நாளாக சாப்பாடு வந்து சும்மா ரொட்டிகள் அதுவரை வாங்கி சாப்பிட்டது எனக்கு இரவு இரவாக உடம்பு அதாலே ஆக கீட்டாக கிடந்துச்சு. ரொட்டியும் வெள்ளைச்சோறும் சாப்பிடவே வேண்டாம் வண்டி விட்டவர். அதாவது ஈஸ்ட் போட்ட பனுசுகள் பானுவல் அதெல்லாம் சாப்பிட வேண்டாம் வேண்டவர். அவற்றை சொல்லுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டால் தான் எனக்கு வந்து அது சரியான முறைக்கு வேலை செய்யும். என்ன ஏன்னா வசந்தெல்லாம் அதை சரியான முறையில் கடைப்பிடித்தபடியாக தான் இதாக இருந்துச்சு. வரும் இது ஒரு குட்டி கிளாஸுக்குள்ளே நான் இந்த மருந்தை இப்போ கலக்கிறேன். கலக்கி போட்டு இதை கண்ணை மூடிக்கொண்டு குடிக்கிறேன். எனக்கு நாக்கு வழியால் தள்ளுது எனக்கு. அப்படி என்ன செய்கிற, குடிக்கத்தானே வேணும். ஏன்னா நான் படுற வேதனைகள் அதிகம். அந்த அதிகத்தை போக்கடிக்க வந்த மருந்து. குடிப்பதற்கொரு மனம் இருந்தால் அதை குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனம், நான் என்ன செய்வேன், அதை குடித்து விடு. ஐயோ ஐயோ
தண்ணி குடிங்க,
அப்பா, உடனே சக்தி வரும்.
தண்ணி குடிங்க.
ஆகாரம் தீரவில்லை ஆறுதல் சொல்ல, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வாழ்க்கையின் தான் வேகம் என்றால் தாங்காது பூமி. ஆகாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நனவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல, இதுபோல் நான் ஒருபோதும் அழுதவரல்ல, இந்த குழுசைய பார்த்து நானும் ஏங்கினதில்ல. பச்சை கச்சல் இதுதான் தாங்க முடியா எனக்கு, இரவில மட்டும் குடிக்க சொல்லி தந்தாரே டாக்டர்.
பச்சை தண்ணி குடிக்க இல்லாமல் கிடக்கு வாயெல்லாம் கச்சல். என்ன கச்சல் சொல்ல முடியல, தாங்கி கொண்டு குடிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்கோ. இரவில தான் குடிக்க சொன்னார் டாக்டர், இதை நான் உங்களுக்கு இரவு போல காட்டுவேன் பாருங்கோ. அதே மாதிரி இதில் பாருங்கோ, பொன்மண்டு முட்டை, பொன்மண்டு முட்டையிலையும் ரெண்டு. அதை மட்டும் இல்லைஞ்சு பாருங்க. இது வந்து சப்சா விதைகள் கசகசா ஊற போட்டு தான் கிடக்கு. அது இதுலேயும் ஒரு கொஞ்சம் இது இவ்வளோதையும் குடிச்சாலே காலம்பு சாப்பாடு தேவையில்லை, அப்படி இருக்குது. இதையும் சுடு தண்ணியெல்லாம் போடுவோம் குளிச்சு.
அந்த கப்.
அது ஆக மோசம் அந்த கப் வேணாம். இது இதுக்கு பெரிய இது சின்ன குளிசை தான். சுடு தண்ணின்னு தெரியாமல் அண்ணாக்களை விட்டு விட்டோமா, அவ்வளோ குளிசைன்ற வேலி அது ஒன்று உள்ளுக்க போயிடுது. ஓகே, கரண்டிட்டது நாக்கு கிடந்து.
அப்பா அப்பா காணுமே.
சரி ஓகே, அவளும் டைம் ஆகுதாம். இந்த ஏழை கால அகல்றையாது இப்போ ஸ்கூலுக்கு போ போயிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வோம். ஓகே,
சரி, இப்போ நான் ஸ்கூலுக்கு போக போகிறேன். ஸ்கூலில் வந்து என்னென்னா எக்ஸாம் தொடங்கினபடியாக எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சிடும். அதோடைய எட்டு மணிக்கு தான் எக்ஸாம் ஸ்டார்ட். ஆனால் பழமையான நேரம் ஏழரைக்கு தான். இப்போ வந்து நான் நேற்று தொடங்கிட்டு எக்ஸாம். இன்னைக்கு வந்து கணிதமும் இங்கிலீஷும் நடக்குது. இப்போ வந்து
அப்போ அக்காவுக்கு என்ன மாதிரி?
அக்கா கிட்டக்கு மேக்ஸும்
சீ தமிழும் அழகியலும்.
தமிழும் அழகியலும்.
சரி என்ன அப்போ அக்கா அக்கா என்ன கவிதா சால் வருதா? அது தெரியாம போகுது. இப்போ நாங்கள் வந்து பார்ட்ஸ் கடைக்கு போகிறோம். அதாவது விடிய வேலைக்கே வந்தாச்சு. ஏன்றால் இது ஒரு ஓட்டமான வேன் கொண்டு போகிறோம், கொண்டு போன வழியால் வேலைக்கே வந்து செய்து கொண்டு போகணுன்றதுக்காக.
லேட்டாமோ இன்னும் மறு நேரமாகும்.
இல்லை இல்லை, இது எங்கண்ட எங்கண்ட சாமான் வாங்கி கொடுத்தா சரி. அது எங்களுக்கு அந்த பாஜன் அந்த கடைக்கு ஒருக்கா கொடுத்தா. இப்போ நெல்லியடி ரோட்டு போகிறோம், சென்ட்ரல் ஸ்கூல் ரோடு கிட்ட.
அது போங்களோ.
ஓ அவசரம். கடை அதான் கடை ஆட்டோ
அங்கேயோ
இல்லை இல்லை, தாண்டி போட்டோம் கடை. முந்நூற்றி கடை.
தாண்டி தாண்டி போட வேண்டிய
ம்
எல்லாம் தாண்டி தாண்டி போட வேண்டிய.
இதே வட்டி விடுங்க இந்த நட்டப்பு.
சின்ன பதிலா
எங்கே போயிட்டு வெட்டுறாங்க?
ஆ, எங்கிட்ட இந்த வெல்டிங் கடையில் வெட்டலாம், வெல்டிங் கடையில் வெட்டலாம்.
எங்கே வெட்டி தருவீங்களா?
வெட்டலாமோ? அவங்கள்ட்ட இருக்கா கிரைண்டர் இருக்கா?
கிரைண்டர் கிரைண்டர் வெட்டி வருவி.
கிரைண்டர் நான் நெட்டை பிடி வெட்டி விட்டோம்.
நட்டை புடி போட்டு வட்டி போட்டு நட்டை காட்டுங்க. சரி, திரட்டு ஓகே.
அதானே
ஆ
பிளாஸ் அங்கே மேலடா போட கந்தா தொங்கலடா.
சின்ன மற்றதோ
சின்ன சின்ன உயர்ந்து காட்டுங்க. இதோட சின்ன இல்லையே,
எவ்வளோ சின்ன
இது என்ன விலை இது?
எவ்வளோ ஓட்டுருங்க?
பார்.
அண்ணா, நான் இதோ பக்கத்து கடையில் கேட்டு இதை கேட்டு வந்து வாரேன்.
ஆ சரி, ஓகே.
சரி, இப்போ இங்கே எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீட்டில் வேறு அலுவலெல்லாம் முடிச்சு இப்போ மதியம் இப்போ ரெண்டு மணி ஆயிட்டுது. துரைசிங்கம் பார், துரைசிங்கம் பாருக்கு நேராக என்னுடைய ஃப்ரெண்டு இந்த கடை தான் இருக்குது. அவன் தான் சொல்லி கொண்டிருந்தான், உனக்கு வந்து நீ முடி கொண்டுமே செய்யலாத ஒரே ஒரு வழி இருக்குது, முடி வந்து கொட்டுப்படாத கொட்டுப்படாமல் செய்கிறவன் வந்து சொன்னால் நான் செய்ததான் ஒரு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட், அதுக்கு நீங்கள் வான்னு இருந்தேன். இப்போ இங்கே வரும்பொழுது தான் சொல்லியிருந்தேன் என்ன செய்யலாம் செய்யலாம்னு சொன்னேன். ஒன்றும் பார்க்கலுமே இல்லை. அதாச்சும் வந்து ஃபுல்லாக மொட்டையை வளைச்சி விட முடிய கொட்டுப்படாதுன்றான். ஆளுக்கு அதை பற்றி கொடுத்தனுண்டு என்ன செய்வது நான்? அப்போ என்ன செய்யலாம் இப்படி இல்லைன்னு சொன்னால் இப்பயாவது வச்சு காப்பாற்றலாம், மொட்டையை வலிச்சான்னு சொன்னால் ஓரளவுக்கு இதாக இருக்குமென்னு சொல்லியிருந்தான், இருக்கிறத காப்பாற்றி கொள்ளலாம்ன்ட்டு. ஆனால் அவன் சொன்னது வந்து ஒரு ஒரு வகையில் சரியான ஒரு இதுதான். ஆனால் இப்போ வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு அரிச்சு வெட்டப்படும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் முடி எவ்வளோ வெட்டுறேன்னு சொன்னாலே அடித்து வெட்டினா உண்மையாக பார்க்கலாம் கேட்டேன், சூப்பராக பார்க்கலாம்.
ம் பார்க்கல, சூப்பராக பார்க்கல.
அப்போ அதனடியால் சும்மா நார்மலாக வெட்டி கொண்டு போக போகிறோம். நம்ம என்ன மாதிரி ஒரு ஸ்டைலில் வெட்டலாம்ன்றது வந்து இப்போ ரெட் பெட், அதாச்சும் வந்து ரெட் பெட் தெரியும், கண்ணை கசக்கும் சூரியன்
ஹெல்மெட் புரியல் உண்மையா
எப்படி ரெட் பெட் வெட்டினா சரி, அப்படி தான் வந்து வெட்ட போகிறேன்.
மணியே கிடக்கு
அதாச்சும் வந்து சலூன், அதாச்சும் வந்து என் நண்பன் அருண் சலூன் தான். உள்ளே போயிட்டு பாவம் கடைக்குள்ளே எல்லாம் ஏசிஎல் ஃபேனுகள் பாட்டுகள் எல்லாம் பெரிய வரவேற்பு.
போட்.
கடைக்கு வந்து ஆட்கள் இன்றைக்கு தான் உண்மையிலேயே ஆட்கள் குறைவாக இருக்காங்களே. நான் கால் பண்ணி போட்டு தான் வந்துட்டாங்களே.
ஓ
என்ன உள்ளே போயிட்டு நீ என்ன மாதிரி வெட்டுறன்றதை பார்ப்போம். ஓகே சரி, நாங்கள் இப்போ வந்து முடி வெட்டுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். அருண் என்னடா வெட்ட போகிற?
கையாளா சொல்லுங்க.
தலையை வந்து அருண் ஒப்படைச்சு கிடக்கு. நான் வந்து என்ன மாதிரி வேற ஒரு முடலில் கொண்டு வாண்டு
அப்போ மாத்திரை படிச்சதுனால வருமானங்கள் சொல்லி வேலை இல்லை போல.
அதுதான்
ஆ
நான் வழியால் உன்னை பற்றி புகழ்ந்து காய்ச்சிட்டு வர அஞ்சூறு மாட்டே இல்லைன்றாப்பா.
அப்படின்னா அந்த பிஸ்னஸ்.
எல்லா இடம் லொஸ்டாக தான் கிடக்கு. அருண் என்னடா அடி முடி கொட்டுப்படாதபடி வெட்டணுமே, முடி கொட்டுப்படாதபடி வெட்டணும். என்னென்ன வெட்டணும்?
வெட்டினா கொட்டு படம் தானேடா.
அட பையா, முடி கொட்டுப்படாதபடி வெட்டு, கட்டையா வெட்டு, நல்லா
இது இது கடுப்பாடி.
கட்டையா வெட்டு. என்ன வெட்டு? நல்லா அரிக்கிட்டு மேலே ம்
சொன்னாங்க உயர்த்தி அரிச்சிட்டு உயர்த்தி அரிச்சிட்டு மேலே லைட்டாக நல்லா கொஞ்சம் குறைச்சி விடுவோம்.
மேலே பண்ண கிடாது. முகம் தெரியுது, முகம் தெரியுது மேலே.
ம்
ஓ ஓ முகந்தரி
மத்தியானம் சாப்பிட போய் தான் இருக்குது.
ம் ரெண்டு மூன்று ம்
வந்துடுறாங்க.
ம்
எப்படி வெட்டினாலும் படியா இருக்கும்.
என்ன உயர்த்தி அரிச்சிட்டு மேலே குறைப்போம்.
ம் அங்கே என்னன்றா வெட்டலாம்?
ஆள் சொல்ல பார்த்தா மட்டும்
மேலே உயர்த்தி அடிக்கிறது.
நீ வளமையாக வெட்டுற வெட்டுங்க.
மேலே உயர்த்தி இப்போ அடித்தா அங்கே அந்த மனுஷன் காத்துமாப்பா. என்ன பார்த்துன்னு நான் வெள்ள இப்படி வெட்டி கொண்டு நிற்கிறேன்.
ஆளுக்கு இப்படி விடுங்களா? அப்படி இதாக இருக்குல்ல, இப்படி பிடிச்சி இப்படி இதுக்குள்ளே கொண்டு கொண்டு
இப்படி தானே வெட்டுறேன் நாங்கள். என்ன
இது பின்னுக்கெல்லாம் வைத்துடலாம். நீங்கள் பின்னுக்கு வைத்த தேவையில்லை.
ம் அப்படி தான் போட்டுருவேன் நான்.
இதுக்கு இது இப்படி சைடாக பிடிச்சி வந்து இப்படி ஃபங் மாதிரி.
பங் பங்கா.
இல்லைடா, இப்போ மேலே கொட்டுப்படுதில்ல,
அதை பிறகு பார்ப்போம். இது இப்போ இந்த வெட்டு வெட்டு சொல்கிறேன்.
கொட்டுப்பட பாப்போம், வெட்டு பாப்போம் சொல்கிற மாதிரி.
இப்போ வெட்டு நான் சொன்னேன்.
ம் சரி.
உண்மையிலே மானனா நீங்கள் முடி வெட்டினா ஒரு தனி வடி வைப்பா.
ஆமாடா
ஓ கடவுளான தனி வடிவு.
அருண் அப்படி வரான் அன்றைக்கு கொஞ்சம் சொல்கிறான் எல்லாம் பழுக்க பாறையாக கிடக்கு.
ம் ம்
அந்த அளவுக்கு இவங்க என்ன செய்யலாம் அருண்? இது என்னதுல நோட்டில் பிடிக்கிறியோ ஒன்லையோ? ஒன்லையோ எந்த தேவையில்லையோடா. கொஞ்சம் வெட்டிட்டு பாப்போம்.
ஆ
எடிட் பண்ணி இழுக்கும் உலகம் வச்சிருக்க.
கோல் வருது, இருங்க கை சோட்டும்.
பஸ் பஸ்ஸாக்கு வந்து கோல் வந்துருக்கு பாருங்க.
சொல்லு
பஸ்ஸா பக்கத்தில் போற.
சொல்லு.
ஐயோ எனக்கு இப்போ ஏழு மேலே எல்லாம் மொட்டையா அடிக்கிறேன்னு நினச்சி போட்டு, ஆனால் என்ன செய்யறதுன்னு
என்ன
என்ன இது?
இல்லை கடையில் வேற எங்க?
வளர்ற பிள்ளைகள் நாங்கள்
அந்தந்த வயலில் அந்தந்த விளையாட்டுகள் செய்யலாம்.
முட்டையில் வடித்து விட்டால் சிக்கலாக இருக்குமென்றது தானாக கொட்டு போட்டு முட்டையாட்டு கொண்டு விடுவோம் என்ன.
ஓ எப்படிங்க?
அதுதான் மொட்டை அடிச்சு அஞ்சு அடிக்கும்.
அதுதான் ஆனால் வந்து சட்டப்படி சாமான் தெரியுமா?
சரி
நல்ல நல்ல கூச்சமாக இருக்கு அண்டையில் போட.
இது இது இல்லை
இது வந்து உண்மையாக அந்த நரம்புகளுக்கெல்லாம் நல்ல வாங்கடா போட்டேன்,
சரி ஆ ஒன்று தானே.
உங்களுக்கு போட்டு பாக்கு.
நல்லா இருக்கும் உண்மையாக, சூப்பராக இருக்கும்.
ம்
மண்டையெல்லாம் கூசும் தெரியுமா?
உண்மையா
ஓ பின் பின்னாடி பின்னாடி இதண்டே இந்த நரம்புகள் எல்லாம் வந்து ரத்தோட்டங்கள்.
ம் சரி.
உண்மையா? அதுக்கு தானே இது
ஓ ஓ பின் பின்னாடி பக்கம் போடுங்க, போடுங்க,
ஓ சரி வாங்க.
ஆள் எனக்கு போடுற பிராடியில் விடாட்டி இப்போ
நீங்கள் சரி குனிங்க
வெட்டி கிட்டி விட்டுறாது.
குனிங்க.
சத்தம் போடாம இருக்கிறேன்னு கத்தி ஒன்று நிற்கிறான். லைட்டாக அண்ட் என்ன நிலக்க பாருங்க, மண்டைக்குள்ள அந்த முடி தெரியும், தலை தெரியும் பாருங்க.
உண்டாப்பா தலை தெரியுது. கடவுளே, பாக் பண்ணலாம் வாங்கணும் கொண்டு
அப்படி போயிட்டு மண்ணெண்ணெய் வைக்க இல்லை.
அதான் பிரச்சனை, செய்கிற வேலை அதான்.
ம் அதான்
ம்
தலையில எண்ணெய் வச்சது மாதிரி மண்ணெண்ணெய் இருக்கும் தெரியுமோ? சைஸ் போடுறது அடிப்போம் இல்லை ஆயில் எண்ணெய், அதான் பிரச்சனை இல்லை. முடி கொண்டு போட்டாலும் அந்த சுவாச குழாய் இருக்குல்ல, எங்களோட சுவாச குழாய், அது டாக்டர் சொன்னவர் அந்த மாஸ்கோட நின்று வேலை செய்யணும், மாஸ்கோட நின்று வேலை செய்வியோ நீ சொல்லுவாங்க, செய்யலாது. அதுவும் என்ன போனால் மரத்துருமாங்களா க சுவாசத்தோட போச்சுண்டா. இருந்தாலும் பொட்டு போட்டால் போயிடல பரவாயில்ல. அதென்றால் மூச்சு திணறல் ஆள் முடிஞ்சிடும். சுவாச குழாயில் பிரச்சனை வந்தால் அது ஒரு பிரச்சனை கிடக்கு. எனக்கு எத்தனை வருஷம் இருக்க மாட்டேறாரு தலையில் முடி?
நான்
ஆ
இப்போ கொஞ்சம் மொட்டை போடுறது கொஞ்சம் குறையுது.
குறையுதோ? அது உண்மை, கைப்பட்டால் குறையுது. ஒரு கிழமைக்கு ஒருக்கா படுது தானே கை.
ம் ஆமாம்.
முடி வெட்டேக்க பார்க்க பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். என்ன
பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
என்ன வந்து வெட்ட அப்படி.
ம்
சரி முடி வெட்டியாச்சு. கண்ணாடியில் வேட்ட தலையில் அப்படி தெரியும்.
மேலுக்கெல்லாம் அலுவல் முடிஞ்சு என்ன, கீழுக்கு தான் கொஞ்சம் வேலை கிடக்கு.
ம்
தப்பி தேடி கழுத்தில் ஒரு நரம்புல ஓட்டாச்சு என்ன கத்திரிக்கோள்.
அதான் ஃப்ரீயாக இருக்கு.
அண்டை கருத்து விட்டான் மூக்கை எனக்கு.
ஏ அதான் நீங்கள் அஞ்சா நாள் வெளியில் வராமல் இருந்தேன் வீட்டுக்குள்ளே.
சூப்பனை கருத்த கருத்து விட்டான் மூக்கை.
அது உனக்கு தானே என்ன?
கத்தி எடுத்துட்டடா. முகத்தில் ஏதோ பெருவண்டு வச்சு அதை வலிச்சு நான் பன்னெண்டு மணி இருக்குமே நினைக்கிறேன்.
ஆ
ம்.
அது போகுது போகுது கணக்கில் ரத்தம். நான் மயங்கிட்டேன் கடைசியாக. இதெல்லாம் கீழே படுத்தி விட்டோன்னு. ஜெர்மனிலேயோ லண்டன்லேயோ கனடாலேயோ இவ்வளோ இப்படி வெட்டக்கூடிய ஆட்கள் இருக்க மாட்டாங்களா?
பிறகு
ஏன்டா நான் எங்கள் தம்பியாக்கள் வீடியோ போட்டதை பார்த்து நான் தானே.
அதெல்லாம் பார்க்குறேன், நீங்கள் நடக்கிற.
ம் அதான் நான் இங்கே வேணுட்ட வாரணும் அடிக்கடி வெட்டாடிலும் வந்து பார்த்துட்டு போகணும் வேணும்.
ம் ஆ சுகமாக இருக்காண்டு.
ம்
ம்
இன்றைக்கு சுகமாக இருக்கிறோம், இன்றைக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கிறானே. இந்த
சுகம் இல்லை என்ன?
சுகம் இல்லையே.
சுகம் இல்லை.
எல்லாம் தான் இந்த வயசில் வார பிரச்சனை.
ம் மறந்து போய்
ம் எடுக்க போகிறோம். அதுக்கு தான் டைம் சொன்னேன்.
அவன் எத்தனை வருஷம் பண்ணாது நீ இப்போ இங்கே கடை இந்த கடை?
முப்பத்தி
ம்
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வருஷமா?
ஆ ஓ
முப்பத்தி நாலு வருஷம் எங்கள் தலையை சுத்து. உனக்கு எத்தனை வயசு?
அப்பா போட்டவர்.
அப்பாவோடையா?
அப்பா அப்பா போட்டவர். அப்பா போட்டவர்.
அதானே அப்பா நிற்க நான் வந்தேன் இல்லை.
ம். ஓ
அப்பாலே இந்த காலத்துலேருந்து இப்போ நீ செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நீ செய்ய ஒரு தனியாக செய்ய கிட்ட விடால
ஒரு பத்து வருஷம்.
பத்து வருஷம் வருதா?
ம்.
நான் ஏங்கி போனேன் முப்பத்தி நாலு வருஷம் கொண்டு.
அதுதான்
ஆளுக்கு முப்பத்தி நாலு வயது வராது, இப்படி கடை முப்பத்தி நாலு வருஷம் வரும்.
அவனுக்கு இருபத்தாறு வயசு.
ம்
இப்போ தான் பொம்பளை காரோட
பால் கட்டலை என்ன
இல்லை இல்லை அமைதியான பிள்ளை தான் வேணுமெண்டா இந்த காலத்தில் எங்கே எடுக்கிறது என்ன?
பிறகு கஷ்டம்.
ஏன் உனக்கு அப்படி ஒரு விருப்பம்?
அப்போ தான் ஒன்றும் கேட்க திரும்பி கதைக்காது.
பாத்தி உண்மையாக கரெக்டான பதில்.
ம்
அப்போ தான் ஒன்றும் காய்க்காலம் திருப்பி காய்ச்சா
பிறகு
வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருக்கேன். முன்னும் கல்யாணம் கட்டிக்கா உடக்கு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஆள் ஆள் ஒன்று கட்டிக்கண்ட பார்வைக்கு.
ஐயோ இதில் வட்டி தள்ளி விடு, காய்க்குள்ள போகுது, மூக்குள்ள போகுது.
கொஞ்சம் இருந்த கொஞ்சம் படியாக வந்து இதில் என்ன உண்ணி பிடிச்சல பருவு அது
அது அது உண்ணி
கிட்டை தான் பார்க்கட்டா.
என்னை விட்டு போக மாட்டேன்னு நிற்குது.
அறுத்துரு நினைச்சா.
சும்மா அவன் கத்தியை வச்சு விட்றான். Okay okay
Okay okay.
சரி
ம் ஓகே தானே.
இவ்வளோ தானே வேலை.
வேலை கணக்கு கிடக்குது உங்களுக்கு இவ்வளோ தான்.
ஆஹா, இது என்ன பேர் இருக்கு?
ம்
உங்களுக்கு தான்
ஓகே சார். ஓகே.
அப்பளோ
சரியா? எப்போ மொட்டை வளைப்போம்? இப்போ மழைக்கு வளைச்சு விட வேண்டாம்.
எப்போ மழை பெய்ய இல்லையா?
ஆ,
எப்போ மழை பெய்யும்?
மார்கழி மாதம் ஏழாம் தேதி மூன்று மணி பெய்யும்.
ம் ஆ ஆ அப்போவே அடிக்கும்.
ஃபைனல் லுக் அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்,
ம் சொல்லி வேலை இல்லை.
ஓகே.
சரி ஓகே.
ம் ஃபினிஷ்.
முகத்தை கொஞ்சம் வடிவாக காட்டணும்.
ஆளுக்கு கல்யாணம் கூட ஆ
ஓ
இப்போ இல்லை, நான்
எப்போ?
செய்ய போகிறோம், கேட்டு போக போகிறோம்.
சொல்லுவேன் தான் உனக்கு.
இப்போ
ஆ
வார மாதம் தான்,
இப்போ கேட்டு போக போகிறோம்.
ஆ
கல்யாணம் அடுத்த மாதம்.
வார மாதம் வார மாதம் டேட் தெரியல, சொல்லுவேன் நான்.
ஆ சார். ஓகே அண்ணா. சரி.
உனக்கு சொல்ல மாட்டேன் வேணாம்,
ஆ சரி.
சொல்லிக்க வருவேன் தான் உனக்கு. உன்னோட அது பிடிச்ச எல்லாரும்.
ஆளுக்கு மசாஜ் போடலாம் இருக்கிற மயிறு வந்துடும் என்ன கையோட.
ஓ வேண்டாம், அந்த விளையாட்டுகள் வேண்டாம், மசாஜ் விளையாட்டுகள் வேண்டாம்.
ஆ
ஓகேண்ணா.
ஓகே.
இப்படி உடுப்பெல்லாம் தேக்க அடிச்சு
எப்படி
சரி நான் போ அங்கே கிடக்கு. சரி போர் போர் நடங்குது அவனுக்கு.
போருங்க போருங்க.
அது ரோடு அது ரோடு.
ஆட்டோ.
ஓ
அது ஃபோனில் அந்த மெப்பா இதை பார்த்தேன் பட்டுவான்.
மெப்பா மெப்பாக ஒரு இதால் போகணும் வாகனம்.
ம், என்ன மாதிரி போகணும், எந்த வழிக்குள்ள இறங்கணுமென்ட்டு.
ஆடே கொஞ்சம் வெக்கமாக இருக்கா?
ம், இப்போ கொஞ்ச நேரம் போக பழக்கி எடுத்துடலாம் வந்தா.
ம் ரெண்டு
என்ன
ஓ
ரெண்டு நேரம் மாதிரி சரி.
இது
இதே மாதிரி
ஜது அப்பாவுக்கு எப்படி முடியும்? உங்களோட அப்பாவுக்கு
ஆளுக்கு என்ன மாதிரி
அதான் பிரச்சனை. ஃபோட்டோ காட்டுறானே.
ஆ சரி.
அது எந்த ஓட்டதா?
ஆமாம்,
நோட் தானே
ஓ
சரியோடா.
பாப்பான் சூர்யா மாதிரி இல்லையா?
ஆ
பாப்பான் சூர்யா மாதிரி.
பாப்பானோ பாடுங்க.
ம்
பாடு பாடு, அவன் சொல்கிறதுக்கு
வெளிநாடு வேலை போட்டு
வேறு பிரபல யூடியூபர்
மிஸ்டர் சுமன்.
மிஸ்டர் சுமன்.
ஆம்பளையில குனிஞ்ச போனோட தெரிஞ்சுதாங்களா? குனிஞ்ச
துணிஞ்சா நிமிரையெல்லாம் கிடக்கல, அப்படியே இல்லை கிடக்கு.
போன் இல்லை, போனோட நிற்கும். தண்ணி அடிக்க போய் பாட்டி சரி இன்றைக்கு ஒரு பாட்டி பண்ணுவோட தண்ணி அடிக்கிறத போனால் பெம்பல்றதான் போகிறோம் இஞ்சோன்றது.
ம் ம் ம்
அவன் போனை கிண்டி நிற்பான். போ மிஸ்டர் வந்து போனோட தூக்கி எறிஞ்சிடுவான்.
ஏன் போன கிண்டிட்டு போய் என்ன
இவைகளோட இல்லை கதைக்க மாட்டாங்க.
கதைக்கிறாங்க இருக்கு இஞ்சோன்றதா போனில் கிண்டி நிற்கிறான்.
பழக்கி கொடுத்துருக்குறேன்டா எந்தெந்த ஓட்டைக்கு ஓட்டணும்.
அது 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 கண்ணில் ஓடிச்சு.
ம் ஓகே. பாருங்க பாருங்க. என்ன செய்யறது? யூடியூபர் மாதிரி எவ்வளோ பேர் பார்க்குறது.
ம்
இல்லை இஞ்சால நெஞ்ச முடி முடி வெட்டுறதுக்கு வந்து நிற்கிறேன் இல்லை இஞ்சால ஆக்கு
ம் ம் இது இஞ்சியோ இஞ்சியோ
ஆ இந்த போட்டு கிடக்கு.
போட்டுருக்குறீங்களோ? ஓ இஞ்சியோ.
ம்
சரி வா.
சும்மா அடிக்கிறேன்.
என்ன ஊசி தான் அடிக்க போகிறேன்.
ஊசி மாதிரி போட்டு.
ஆட்டாம இருந்தால் அடிப்பேன்.
அதுவரை எல்லாம் கட்டிக்காரன் செய்வான் பண்ணிட்டேன். இப்படி அப்படியெல்லாம் செய்தால் அந்த வழியால் அந்த அழகை காட்டுறியல
கடத்துல என்ன
என்னண்டு
கடத்துல என்ன கொண்டு வரும் ஆ யூடியூபர்.
உண்மைதான். நான் வந்து முடிவெட்டிட்டு சும்மா ரெண்டே நாளில் முடிவெட்டினது அக்கினியாக நாளெலாம் போயிட்டு வந்தது சும்மா ஹம்பலாக இருந்துச்சு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வீட்டை வந்துட்டேன். எங்களோட வீட்டை வந்துட்டு இன்றைக்கு வந்து ஒரு வாகன ஓட்டம் ஒன்று இருக்கின்ற உடனே அவங்களுடைய வாகனம் வந்து வாகன ஓட்டம் ஒன்று இருக்கின்ற உடனே வாகனம் கொண்டு பிரேக் பிடிக்கலை என்று சொல்லி அந்த ஒரு சில வேலை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அதனடியால் பிரேக் பிடிக்கிறது அது வேலை எல்லாத்தையும் கொண்டு எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் ஒரு ஓட்டம் ஒன்று இருக்குது, அதுக்கு கொண்டே போகணுமென்று இருக்கிறேன். போக வேணும். இனி வந்து நான் முழுக முழுகி போட்டு இனி அங்கே போகிறது வந்து என்ன மாதிரி என்ன இப்போ உண்மைக்கே வந்துன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரம் இல்லை. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் ஆகிட்டு இப்போ மூன்று மணிக்கு மேலே ஆகிட்டு மூன்றரை கிட்டே ஆகிட்டுது, மூன்றரை இப்போ நேரம் சரியாக. அதனடியால் மலமண்டு மொழி போட்டு அவசர அவசரமாக ஓடணும். அதனடியாக இந்த வீடியோ ஓடி என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமோ எனக்கு தெரியலை. ஓகே, அங்கே போகிறது இப்போ இந்த முழு அப்புறம் மொழி போட்டு அங்கே போகிறது என்ன மாதிரின்றதை பார்த்துக்கொள்வோம். ஓகே.